ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரமம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. சகலகுல தேவாதி தேவதைகளே சரணம் சரணம். அன்பார்ந்த ஆன்மீக மெய்யன்பர்களே, தைத்திங்கள் நன்னாளாம் தமிழர் திருநாள் பொங்கல் நன்னாளில் எல்லாமல்ல இறைவனுடைய அருளை பெற்ற நாம் இந்த இனிய நாளில் இறைவனை அருளை பெறுவோம். அனைத்து ஆன்மீக குழுவிலிருந்தும் தனியாகவும் முகநூல் வழியாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் அலைபேசி நேரடியாக பொங்கல் நல்வாழ்த்துக்களை கூறிய நல்ல உறவு, நல்ல நட்புகள் அடியார் பெருமக்களுடைய ஆசீர்வாதத்தோடு யாம் பெற்ற அற்புத வாழ்த்துக்களை கூறிய உங்கள் அனைவருக்கும் sri sivahari siddhar அடியவனுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகளை உரித்தாக்குகின்றோம். அதேபோல பொங்கல் நல்வாழ்த்துகளையும் இதயம் கனிந்து உங்களுக்கு கூறிக்கொள்கின்றோம். தமிழர் திருநாள், உழவர் திருநாள், காணும் பொங்கல், மாட்டுப் பொங்கல் என்று சொல்லக்கூடிய இன்றைய தினம், இந்த இனிய நன்னாளிலே அனைத்து தேவாதி தேவதைகளும் ஒருங்கே இருந்து அனைத்து வகையான செல்வ வளங்களையெல்லாம் நமக்கு அளிக்கக்கூடிய அந்த கோமாதாவுக்கு செய்கின்ற பூஜை, நந்தியம்பெருமானுக்கு செய்கின்ற பூஜை. ஆகவே எல்லோரும் எல்லாமும் பெற்றிட வேண்டும். மனபலம், தேகபலம், ஆயுள் ஆரோக்கியத்தோடு உள்ளமும் இல்லமும் இறையாற்றல் பெருகி முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தோடும் சகல தேவாதி சித்தர்கள், மகான்கள், ரிஷிகள், முனிவர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கிடைக்க sri sivahari siddhar ஞானபீடத்தின் சார்பாகவும் அடியவன் சார்பாகவும் அடியேன் பிரார்த்தனை செய்கின்றோம். உழவர் திருநாள் வாழ்த்துக்கள் மற்றும் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் அடியவனுடைய மனப்பூர்வமான நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை என்று தமிழ்க்கடவுள் முருகபெருமானுடைய திருவடியை வணங்குவோம். சிவா திருச்சிற்றம்பலம், தில்லை அம்பலம். பரிபூர்ண ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கட்டும். சிவாய நமக, சிவாய நமக.